நந்தி சிலையை கனவில் கண்டால் என்ன பலன்? நந்தி சிலை உங்கள் கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நந்தி பகவானுக்கு பூ வைப்பது போல் கனவு கண்டால் என்ன மாதிரியான பலன்கள் தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நந்தி பகவானுக்கு நீங்கள் பூ வைக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்கள் மனசில் நினைத்த காரியம் ஈடேறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நீங்கள் இப்போ என்ன காரியம் நடக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டுட்டு இருக்கீங்களோ, அது நடந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, அந்த எண்ணம் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற போகுது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். நந்தி தேவருக்கு பால் அபிஷேகம் செய்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? நந்தி தேவருக்கு பால் அபிஷேகம் செய்வது போல் கனவு காண்பது எடுத்த காரியத்தில் தேவையான ஆலோசனைகள் மற்றும் உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத, கிடைக்கக்கூடிய அந்த ஆலோசனையை சரியான முறையில் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். அப்படி பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதுவே நந்தி தேவருக்கு பால் அபிஷேகம் நீங்கள் பண்ணுறது இந்த மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியது. இதுவே நந்தி சிலையை கனவில் கண்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, நந்தி சிலையை உங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள் சண்டை அது சரியாகும், புரிதல் ஏற்படும், குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்களுடைய புரிதல் ஏற்பட்டு மகிழ்ச்சியான குடும்பமாக மாறும்.